அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. பிரிய சகோதரி சகோதரர்களே, இன்று நமக்கு ஒரு இதயத்தை தொடும் விஷயத்தை பற்றி விவாதிப்போம். மகானான நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை கற்பித்தது, அல்லாஹு தஆலா மிக விரைவில் தண்டனை அளிக்கும் இரண்டு கடுமையான தவறுகளை பற்றியது. இந்த தவறுகளை நமது தினசரி வாழ்க்கையில் எப்படி தவிர்க்கலாம் என்பதை நம்முடன் சேர்ந்து சிந்திப்போம். நான் இதை இரண்டு முக்கிய பகுதிகளாக விளக்குவேன், உதாரணங்களுடன், அதனால் நமக்கு எளிதில் புரியும். பிரியர்களே, அநீதி என்பது மற்றொருவரிடம் நியாயமின்றி நடந்து கொள்வதாகும். உதாரணத்திற்கு, யாரையாவது பொய் சொல்லி அவமானப்படுத்துதல், அவர்களின் வாழ்க்கையை அழிக்க வேண்டி போலி குற்றச்சாட்டுகளை எழுப்புதல் அல்லது தேவையின்றி சட்டரீதியான பிரச்சனைகளை உருவாக்குதல் மைனஸ். இவையெல்லாம் அநீதியின் வடிவங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பித்தது இத்தகைய செயல்களுக்கு அல்லாஹு விரைவில் தண்டனை அளிப்பான் என்பதாகும். ஏன்? காரணம், இது மற்றொரு மனிதனின் உரிமைகளை மீறுகிறது, அல்லாஹுவின் நீதியை சவால் விடுகிறது. நமக்கு ஒரு உண்மையான வாழ்க்கை உதாரணத்தை பார்ப்போம். ஒரு நண்பரை பற்றி சமூக ஊடகங்களில் பொய் பரப்புதல். இது அவரின் வேலை அல்லது உறவுகளை இழக்கச் செய்யலாம். அல்லாஹு சொல்கிறான், நீங்கள் அநீதி செய்யாதீர்கள், அநீதி செய்யப்படாதீர்கள். குர்ஆன். அதனால் நமது வார்த்தைகளும் செயல்களும் எப்போதும் நீதியுடன் இருக்கட்டும். இது நம்மை அல்லாஹுவின் கோபத்திலிருந்து காப்பாற்றும். இப்போது இரண்டாவது விஷயம், மைனஸ் குடும்ப உறவுகளை துண்டிப்பது. நமது இரத்த உறவினர்களான அம்மா, அப்பா, சகோதரர்கள், அத்தை, மாமா போன்றவர்களிடம் பிணங்கியிருப்பது அல்லாஹுக்கு சிறிதும் பிடிக்காது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், குடும்ப உறவுகளை பேணுபவருக்கு அல்லாஹு ஆயுளையும் ஆசீர்வாதத்தையும் அளிப்பான், ஆனால் துண்டிப்பவருக்கு தண்டனை விரைவில் வரும். ஒரு பிரபலமான ஹதீஸ் உதாரணம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறியது, ஒரு கூட்டத்தில் நபி கூறினார், குடும்பத்துடன் பிணங்கியவர்கள் எழுந்து போகட்டும், ஏனெனில் அவர்கள் இருக்கும் இடத்தில் அல்லாஹுவின் ரஹ்மத் இறங்காது. அப்போது ஒரு இளைஞன் எழுந்து தனது அத்தையுடனான பிணக்கத்தை தீர்த்து வருகிறான். இது காட்டுவது பொறுமையும் அன்பும் கொண்டு உறவுகளை மீண்டும் ஏற்படுத்த முடியும் என்பதாகும். பிரியர்களே, ரமலான் போன்ற புனித காலங்களில் இதை சிறப்பாக கவனிக்கலாம். பிணங்கிய குடும்ப உறுப்பினர்களை அழைத்து அப்பா, அம்மா மன்னிக்கவும் என்று சொல்லுங்கள். இது நமது இதயங்களை அன்பால் நிரப்பும், அல்லாஹுவின் ஆசிர்வாதம் கிடைக்கும். சகோதரி சகோதரர்களே, அநீதியையும் குடும்ப உறவு துண்டிப்பையும் தவிர்த்து அன்புடனும் நீதியுடனும் வாழ்வோம். அல்லாஹு தஆலா நம்மை அனைவரையும் தனது ரஹ்மத்தால் சூழ்ந்து நிறுத்தட்டும். ஜஸாக்கல்லாஹு கைரன்.